நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஐயாவின் பன்முக நடிப்பு கலை பற்றி ஒரு வீடியோ. ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நடிப்புத்துறையில் கணேசன் ஐயா நீங்கள் மட்டுமே முதலிடம், சிவாஜி கணேசன் ஐயா நீங்கள் மட்டுமே முதலிடம். அடுத்து உங்கள் பின்னே வரைவு போர் கலைத்துறையில் ஆயிரம் ஆயிரம், இதுவே உண்மை. கட்டபொம்மன் நாடகம் தெருக்கூத்து பார்த்து அரும்பாக இருந்திட்டாலும் நடிப்பினை கரும்பாக கற்கண்டாக தேனாக பருகியவர் நீங்கள். பாங்குடனே நடிப்பினை ஆர்வமுடன் வளர்த்தவர் நீங்கள். எளிமையாக இருக்கும் நீங்கள் முழுமையான ஆட்களை வளர்த்தது எப்படி? இல்லையினும் விந்தை கேள்விக்குறி நீங்கள், அனைவருக்கும் ஆச்சரியக்குரியும் நீங்கள். நீங்கள் போடாத வேடமில்லை. அரசர் முதல் ஆண்டி வரை அப்பப்பா வாலிபம், வயோவீரம், கல்லூரி மாணவர், கல்லூரி பேராசிரியர், பாசமிகு அண்ணன், பரிமிகு அப்பா என அப்பப்பா நீங்கள் ஏற்காத பாத்திரங்கள் இல்லை. நாங்கள் பார்க்காத சிவனை கண்முன் நிறுத்தியவர் நீங்கள். பைந்தமிழ் பாவல் பாரதி, கப்பலோட்டிய தமிழ் வஉசி, கொடிகாத்த திருப்பூர் குமரன், வீரபாண்டிய கட்டபொம்மன், பகத்சிங், வாக்கியநாதர் போன்ற விடுதலை வீரர்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியவர் நீங்கள். அண்ணனாக, ஆளும் மன்னனாக, கர்ணராக, பாரிஸ்டர் ரஜினியாக, நாதஸ்வர வித்வானாக, பத்மநாப ஐயராக, ஏழையாக, கோடீஸ்வரனாக, கோழையாக, காவல்துறை அதிகாரியாக, மருத்துவராக, நோயாளியாக, சிறு பிள்ளையாக, உயர்ந்தவராக, மேதையாக, பார்ப்போற்றும் மேதையாக, இந்து மதத்துக்கு அப்பாராக, முஸ்லிம் சகோதரராக, கிறிஸ்தவர் பாதிரியாராக, அப்பப்பா நீங்கள் ஏற்காத வேடமில்லை. உங்களுக்கு நிகர் நீங்கள்தான். பெண் வேடமும் போட்டவர் நீங்கள். நடிகராகவே நடித்தவர் நீங்கள். நீங்கள் என்றும் நடிக மன்னன் தான். இரு வேடம், மூன்று வேடம், ஏன் 9 வேடம் என்றாலும் அத்தனையும் வேறுபடுத்தி காட்டியவர் நீங்கள். பணம் கேட்கும் செல்ல மகன், பணிந்து பேசும் மூத்த மகன், பணம் கொடுக்கும் அப்பா என 3 வேடத்திலும் நடித்து காட்டி எங்களை பரவசப்படுத்தியவர் நீங்கள். நவரச நாயகன் நீங்கள். அண்ணன் நடை, அழகு நடை, ராஜ நடை, சிங்க நடை, சிங்கார நடை, தென்றல் நடை என நடக்கும் நடைகளில் எண்ணற்ற நடைகளில் நடந்து காட்டியவர் நீங்கள். நடிகர் திலகமே, உங்கள் கை பேசும், கை விரல் பேசும், நீங்கள் விடும் பெரும் மூச்சு பேசும், உங்கள் உதட்டிலிருந்து வரும் மெல்லிய சத்தமும் பேசும். பத்மஸ்ரீ திரையில் நீங்கள் தோன்றி எங்களை சிரிக்க வைத்தீர்கள். நீங்கள் சிரித்த போது நாங்களும் சிரித்தோம். நீங்கள் அழுதும்போது எங்களையும் அழ வைத்தீர்கள். நீங்கள் ஆடும்போது எங்களையும் ஆட்டி வைத்த உத்தம புத்திரன் நீங்கள். கலைத்தார் தலை புதல்வனே, உங்கள் சிரிப்பிலே மயங்கினோம். உங்கள் நவரச நடிப்பை நன்றாக ரசிப்போம். சிம்ம குரல்வனே, பட்டிக்காட்டு மொழியா, பட்டணத்து மொழியா, இலக்கிய மொழியா, எதுவாயினும் தமிழ் உங்கள் நாவில் விளையாடும். ஓர் வார்த்தை, ஓரெழுத்து வார்த்தை ஓ என்றாலும் ஒரே டேக்கில் எடுத்த ஏ பெற்ற மசாட் என்றாலும் சரியாக உச்சரித்து வார்த்தைக்கு உயிர் கொடுத்தவர் நீங்கள். நடிப்பின் இமயமாய் திரையில் நடித்தாலும் வெளி உலகில் நடிக்க தெரியாத நடிகர் திலகம் நீங்கள். கோடான கோடி உள்ளங்களில் இருக்கும் எங்கள் உயிர் சிவாஜி கணேசன் ஐயா, கலையுலகில் நீங்கள் பெற்ற ஒரு மாதத்தின் ஒரு பகுதியை உலகிற்கு ஈன்றவர் நீங்கள். ஈரமிக்கவர் நீங்கள். இரக்கமுள்ள கர்ணன் நீங்கள். புயல், வெள்ளம், இயற்கை சீற்றம், போர் எதுவாயினும் அரிசி என்றும் அறுசுவை உணவு என்றும் நகை என்றும் தங்க பேனா என்றும் பணம் என்றும் அள்ளி கொடுக்கும் வள்ளல் நீங்கள். கல்லூரி கட்டிட நிதி, ஏழை மாணவர்கள் கல்வி நிதி, தலைவர்களின் சிலைக்கு நிதி என அள்ளி கொடுத்து விளம்பரம் தேடாத வள்ளல் நீங்கள். அறியாதோர் புத்தி விட்டு போகட்டும், அறிந்திட்டோர் வாழ்த்துவிட்டு வாழட்டும் என உலக நடிகர் சிறந்த நடிகர் என பிரகாஷ் ராஜின் மானிய விருது பெற்ற ஒப்பற்ற நடிகர் திலகமே, உங்கள் புகழ் வாழ்க வாழ்க. ஒரு நாள் மேயர் பதவியை உமக்கு தந்து அமெரிக்காவும் கௌரவப்படுத்தியது நன்று நன்று. அறிஞர் அண்ணாவின் அருமை தம்பிகளில் நீங்களும் ஒருவர். தம்பி கணேசா எங்கிருந்தாலும் வாழ்க என அண்ணாவால் வாழ்த்தப்பட்டவர் நீங்கள். தந்தை பெரியாரால் சிவாஜி என அழைக்கப்பட்டவர் நீங்கள். பரதனை கண்டேன் என அன்றைய ராஜாஜியால் பாராட்டப்பட்டவர் நீங்கள். திரைப்படம் பார்க்காத மக்களையும் திரைப்படம் பார்க்க வைத்தவர் நீங்கள். அறிஞர் அண்ணாவின் அன்பை பெற்றவர், தந்தை பெரியாரின் ஆசை பெற்றவர், கலைஞரின் நட்பை பெற்றவர். மூன்று முதல்வர்கள் என்டிஆர், எம்ஜிஆர், ஜெயலலிதா அவர்கள் இணைந்து நடித்தவர் நீங்கள். அருமையான தலைவர்கள் அகிலத்தில் இருந்தாலும் பெருமையோடு கருதும் காமராசரை உள்ளத்தில் ஏற்றிட்டு பூமியில் புகழ் எண்ணற்ற தொண்டர்களை பெற்றிருந்த பெருந்தலைவரும் உங்களைத்தான் முதல் தொண்டராக உள்ளத்தில் வைத்திருந்தார் என்பது உண்மை உண்மை. தந்தை சின்னைய மன்றாயர், அன்னை ராஜாமணி அம்மையார் நடிகர் திலகத்தின் பெற்றோர்கள் என்ற நிலையில் பேர் பெற்றோர் என்று அண்ணன் சிவாஜியை ஆலமரத்து நிழலை தந்தவர் நீங்கள். பாசத்தை பொழிந்தவர் நீங்கள். வெள்ளை உள்ளம் கொண்ட வெள்ளை ரோஜா நீங்கள். நீங்கள் தங்க ராஜாவே, தங்கள் புகழ் வாழ்க வாழ்க. குடியரசுத் தலைவர்கள் doctor Radhakrishnan, Jayasingh, R Venkatraman, doctor Sankara Thyagaraja Varma, Abdul Kalam, Narayanan எனவும் அவர்களால் பாராட்டப்பட்டவர் நீங்கள். பாரத பிரதமர்கள் ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, ராஜா காந்தி, தேவகவுடா என இணைந்து பல கட்சி தலைவர்களாலும் பாராட்டப்பட்டவர் நீங்கள். கவிஞர் கண்ணதாசன், கவிப்பேரரசு வைரமுத்து உள்ளிட்ட பல கவிஞர்களாலும் பாராட்டப்பட்டவர் நீங்கள். கடல் கடந்து புகழ்பெற்று தமிழனுக்கும் தமிழ் மண்ணுக்கும் பெருமை சேர்த்துள்ளீர்கள். தங்கள் புகழ் வாழ்க வாழ்க.
America, England, Sri Lanka, Egypt, Malaysia, Singapore, Tibet, Asia, Europe, Africa என அத்தனை கண்டம் என உலக புகழ் பெற்ற மாமனிதர் நீங்கள். நல்லது. எங்கள் அண்ணன் சிவாஜி கணேசன் ஐயா, எங்களை பொறுத்தவரை எங்கள் இதய ஓட்டத்தின்படி பதவி பிரமாணம் எடுக்காத திரையுலக உயர் பதவி பெற்றவர் நீங்கள். நேசக உறுப்பினராக பொறுப்பு வகித்தவர் நீங்கள். தமிழக திரையுலக சங்கத்தின் தலைவர் பதவியை அலங்கரித்தவர் நீங்கள். எங்கள் உள்ளம் கவர்ந்த ஐயா சிவாஜி கணேசன் ஐயா, நீங்கள் வாழ்ந்த காலத்தில் நாங்களும் வாழ்ந்தோம் என்ற பெருமிதத்துடன் உங்கள் நினைவுகளுடன் வாழ்கிறோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ஸோ மக்களே, இந்த வீடியோ முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண ஒரு அழுத்தத்துங்க. அப்போ தான் அடுத்த வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக பார்க்க முடியும். ஸோ அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி.